அருள்மிகு முருகனின் மறைந்த ஆலயங்கள். 6 படைவீடு அப்பாற்பட்ட தெய்வீக சக்தியின் களங்கள். தமிழ்நாட்டு மண்ணில் ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு குன்றுக்கும் பின்னாலும் ஒரு தெய்வீக வரலாறு உறங்கிக் கிடக்கிறது. அவற்றில் ஒளிரும் சக்தி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அல்லது நம் அன்பான முருகப்பெருமான். அவரது 6 படைவீடுகள் அனைவருக்கும் பரிச்சயம். திருப்பரங்குன்றம் முதல் பழனி வரை அது போர், ஞானம், அருள் அனைத்தையும் கூறும். ஆனால் நண்பர்களே, 6 படைவீடுகளை தவிர்ந்தும் முருகனின் தெய்வீக வெளிப்பாடுகள் தோன்றிய பல ஆலயங்கள் உள்ளன. அங்கு நிகழ்ந்த அதிசயங்களும் ஆன்மீக அதிர்வுகளும் இன்றும் பக்தர்களின் இதயத்தில் ஒளிர்கின்றன. அந்த புனித ஸ்தலங்களின் அர்த்தம் இன்று கேட்கலாம். 1. வடபழனி, அறிவின் அமைதி. இங்கு முருகன் தண்டாயுதபாணி என அருள் புரிகிறார். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதிராக நின்று உண்மையின் வழியை தேர்ந்தெடுத்தவன். அதனால்தான் அவர் கையில் தண்டை மட்டும் வைத்திருக்கிறார். இந்த இடம் மனிதனுக்குச் சொல்கிறது, உண்மை பேசினால் தனிமை வரும், ஆனால் அதுவே பரம ஞானம். பழனியில் அருள்மிகு முருகன் நம்மை அந்த உண்மைக்கு வழிநடத்துகிறார். 2. திருப்பரங்குன்றம், திருமணமும் திருச்சக்தியும். அசுரனை அழித்த பின் இங்கு முருகன் தேவசேனையுடன் திருமணமானார். மலைக்குள் அமைந்த இத்தலம் தெய்வ சக்திகளின் சங்கமம். மனித வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரே உடல் அல்ல, இரு ஆத்மாக்களின் சங்கமம் என்பதற்கான தெய்வீக சான்று இது. இங்குள்ள குகை வழி போகும் வழிபாடு நம்மை நம் உள்ளத்திற்குள் செலுத்துகிறது. 3. திருத்தணி, சாந்தியின் ஆலயம். சூரபத்மன் வதத்தின் பின் போரின் கோபத்திலிருந்து விடுபட்டு முருகன் இங்கு தியானத்தில் அமர்ந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இத்தலம் அமைதியின் அடையாளம். இங்கு வருபவர்களுக்கு மன அமைதி, சமநிலை, தீர்மானம் எனும் அருள் அவரே வழங்குகிறார். திருத்தணியின் காற்றே ஒரு தியானத்தின் சுவாசம் போல உணரப்படும். 4. குன்றுதாளியம்மன் திருக்கோயில், துணிவின் வெளிச்சம். இங்கு முருகன் குமரகுரு பரமேஸ்வரர் என்ற பெயரில் அருள் புரிகிறார். பக்தர் வேண்டியதை நிமிடங்களில் வழங்குவதாக நம்பப்படுகிறது. அவர் சிங்க வடிவ ஆற்றலில் வெளிப்பட்டு துணிவும் வெற்றியும் தருபவர். இந்த ஸ்தலம் சொல்கிறது, பயத்தை விழித்தால் தெய்வம் பேசும். 5. திருவேற்காடு முருகன் சந்நிதி, ஞானத்தின் ஒளி.
அம்மையார் அருகில் அருள் புரியும் முருகன் இங்கு சுத்த சத்தியம் எனும் வடிவில் வழிபடப்படுகிறார். இந்த ஸ்தலத்தில் பிரார்த்தனை செய்யும் பக்தர்களுக்கு சிந்தனையில் தெளிவு, செயல்களில் நம்பிக்கை, மனதில் அமைதி எனும் அருள் பாயும். இங்கு தீபம் ஏற்றும்போது ஒளி வெளிச்சமாக அல்ல, உள்ளம் விழிக்கும் உணர்வாக தோன்றும். 6. கந்தக்கோட்டை சாந்தி மையம். திருச்செந்தூருக்கு அருகில் அமைந்துள்ள இத்தலம் சூரபத்மன் வதத்தின் பின் முருகன் தியானித்த ஸ்தலம் என கூறப்படுகிறது. இங்கு முருகன் கோபத்தின் பின் சாந்தியை கற்றுத்தந்தார். அது நம் வாழ்க்கைக்கும் பொருந்தும். போராட்டத்திற்கு பிறகு அமைதி தேவை. அதுவே உண்மையான வெற்றி. முருகன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் மனித வாழ்வின் வழிகாட்டி. போர் செய்யும் போது துணிவு தருவார், தியானிக்கும் போது ஞானம் தருவார், அமைதியாக வாழும்போது அருள் தருவார். நம் மனம் எங்கு இருந்தாலும் முருகனின் நாமம் நம்மை ஒளியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஓம் சரவணபவா. அந்த ஒளி எழும்பும்போது நம் வாழ்க்கையில் ஒளியும் அருளும் பிறக்கிறது. ஸ்கைமூன் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.